வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனனைத்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கும் நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. இவ்வரிகள் அனைத்திலும் முழுக்க முழுக்க நம் வாழ்க்கையே குறிப்பிட்டுள்ளார் மாணிக்க வாசகர். சரி தவறு என்ற விதிகளால் கட்டி வினைகளை செய்து புறந்தோல் போர்த்த உண்டாகி அழியும் திசுக்களால் ஆன உணவு உள் சென்று மலம் வெளி வந்து 9 துளைகளை கொண்ட இவ்வுடலை கொண்ட நாம் உலக வாழ்க்கையில் மயங்கி கிடக்க மனமானது பல சிந்தனைகளுடன் உடைந்து இறைவனை மறந்து கிடக்க அவரோ நம் வினைகளாலேயே நம்மை அவரை நினைக்க வைத்து பக்தி கொள்ள வைத்து ஆட்கொள்கிறார். இதையும் தாண்டி மாணிக்க வாசகருக்கோ தன்னுடைய உருவத்தையும் காட்டி கருணை காட்டியுள்ளார். அதனாலேயே மாணிக்க வாசகர் கேவலமான நாய்களிலேயே கடை நாயாய் இருந்த எனக்கு தாய்களிலேயே சிறந்த தாயாய் வந்து கருணை காட்டிய தத்துவனே என்கிறார். ஆகவே அவரை நாம் எண்ணவில்லை என்றாலும் அவர் நம்மை எண்ண வைத்து அவரை நினைக்க வைத்து அவர் மேல் அன்பு கொள்ள வைத்து பக்தி கொள்ள வைத்து நம்மை ஆட்கொள்வார் என்ற கருத்துகளையே இவ்வரிகள் விளக்குகின்றன. நன்றி, வணக்கம்.